Hi friends, welcome back to our channel J D Nice Day. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற ஹேர் பேக் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மூலிகை வேரை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ஒரு ஹேர் பேக் பார்த்திங்கன்னா நரைமுடிக்கான ஒரு எஃபெக்டிவான சொல்யூஷன்னே சொல்லலாம். இது முடியோட வேர்களை நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணுறதுனால கிரே ஹேரை படிப்படியாக நல்ல கருமையாக மாற்றும், வளரக்கூடிய முடியும் நல்லா அடர்த்தியாக கருகருன்னு வளர வைக்கும், இளநரை வராமல் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்தும் இம்ப்ரூவ் ஆகும், புது முடி வளர்ச்சியை வந்து தூண்டக்கூடியது. இது ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ரொம்பவே முக்கியமாக சில பேருக்கு இப்போ தான் ஸ்டார்டிங்கில் நிறைய முடி பிரச்சனை இருக்கனாலுமே அதிகமாக முடி நரைக்காமல் தடுக்கிறதுக்குமே இந்த ஒரு வேர் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு வெறும் மூணு இன்க்ரீடியன்ட் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை எப்படி ரெடி பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஹேர் பேக் ரெடி பண்ண நான் யூஸ் பண்ணுற இந்த வேர் பார்த்திங்கன்னா ஜத்தமான்சி இல்லை ஜடா மஞ்சள்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் வந்து ஸ்பைக்னட் ரூட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இது ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லா ஹெர்பல் ஷாப், நாட்டு மருந்து கடைகள்லையும் உங்களுக்கு இந்த வேர் வந்து கிடைக்கும். இது இந்த மாதிரி காய்ஞ்ச வேராக முழுமையாகவும் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பவுடர் ஃபார்ம்லேயும் அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம இந்த ஹேர் பேக்கு நம்ம எப்படியும் பவுடர் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் பவுடராக கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேர் பகுதி அப்படியே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி பவுடர் பண்ணி சலிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஜதமான்சி பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்கேல்பில் எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக வழுக்கியாக இருக்கக்கூடிய இடங்கள், பால் பேட்சஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியது. இது நான் இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணியிருக்கேன். ஆனால் ஃபுல்லாக நம்மளால் பவுடர் பண்ண முடியாது, இந்த அளவுக்கு தான் கிடைக்கும். இது வந்து ரெண்டு மூணு தடவை கூட நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். பண்ணிவிட்டு சலிச்சு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஹேர் பேக்காக பண்ணுறதுனால நம்ம ஓரளவு பவுடராக இருக்கும்போது தான் ஹேர் வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ரொம்பவே முக்கியமாக இந்த ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா முடியோட வேர்களை நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணுறதுனால முடி வளர்ச்சியும் அதிகரிக்கும், வளரக்கூடிய முடி நல்லா திக்காகவும் அடர்த்தியாகவும் வளரும். அதோட முடி நல்ல கருமையாக மாறக்கூடியது, இளநரை வராமல் கண்ட்ரோல் பண்ணும், அதிகமாக முடி நரைக்காமல் ஸ்டாப் பண்ணுறதுக்குமே வந்து இந்த ஒரு மூலிகை வேர் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வேரோட இன்னொரு தன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் ஆயிலை நம்ம ரெடி பண்ணி போடும்போது ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இது யூஸ் ஆகும், மைண்டை நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கக்கூடியது. ஸோ இந்த ஒரே வேரில் பார்த்தீங்கன்னா இத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம முடியும் ஸ்கேல்ப்பையும் நல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கும். அதோட ஸ்கேல்ப்பை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுனால நம்ம தலையில் பொடுகு பிரச்சனை, அதாவது டேண்ட்ரஃப் இருந்தாலும் கிளியர் ஆகும். ஜத்தமான்சி யூஸ் பண்ணி ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணணும்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் கரிசலாங்கண்ணி பொடி, அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி, பிரிங்கராஜ் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கரிசலாங்கண்ணியும் பார்த்தீங்கன்னா கிரே ஹேரை வந்து நல்லா சரி பண்ணி கொடுக்கும், முடிக்கு இயற்கையாகவே கருமை நிறத்தை தரும். உங்ககிட்ட இலைகளாக இருந்துச்சு, ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக லீஃபாக இருந்ததுன்னா நீங்கள் அரைச்சி அதோட சாறை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட லாஸ்ட்டாக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் சேர்க்குறது நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் பொடியும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மூணு பொடியும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆம்லாவில் வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால இது நம்ம ஸ்கேல்பில் வந்து நல்ல பிளட் ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்ணும். அதனால் மெலனின் பிக்மெண்ட் அதிகரிக்கும். ஸோ மெலனின் பிக்மெண்ட் ரொம்பவே முக்கியமான ஒன்று முடியோட கருமை தன்மைக்கு. இதனால் நம்மளுடைய கிரே ஹேர் சீக்கிரமாகவே ரிவர்ஸ் பண்ணி நல்ல ஒரு பிளாக் ஷேடுக்கு மாறும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த தண்ணி தான் எடுத்திருக்கேன். நம்ம சாப்பாடு வெந்த பிறகு வடிப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுறேன். உங்கள் ஹேர் ரொம்ப ட்ரையாக இருக்கும் எப்போவுமே அப்படின்னா, சிலருக்கு வந்து அதிகமாக ரஃப்பாக இருக்கும் முடி. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கர்ட் ஆட் பண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. புளிச்ச தயிர் வந்து கொஞ்சம் கோல்ட் ஆகும். அதனால் நார்மலாக இருக்கக்கூடிய அந்த தயிர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பால் இருந்தாலும் சேர்க்கலாம். கோகோனட் மில்க் நல்லா திக்காக எடுத்து இது கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹேர் நல்ல ஷைனிங்கான டெக்ஸ்சராக கிடைக்கும். இந்த தயிர், கோகோனட் மில்க்லாம் நீங்கள் சேர்க்கும்போது முடி வறண்டு போகாது. யூஸ்வலாக ஹேர் ரொம்ப ரஃப்பாக இருந்தாலும் நல்ல ஸ்மூத்தாக ஷைனிங்காக மாறும். இதில் ஏதாவது ஒன்று சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த பேக்கை. இப்போ இந்த வடித்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா திக் பேஸ்ட்டாக கலந்துக்கலாம். இந்த அளவுகள் பார்த்துக்கோங்க. இந்த ஜத்தமாஞ்சி வேர் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறீங்கன்னா கரிசலாங்கண்ணியும் நெல்லிக்காய் பொடியும் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஒருவேளை உங்கள் ஹேர் ரொம்ப நீளமாக இருக்குது, நீங்கள் அதிகமாக பவுடர் ஆட் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மற்ற பொடிகள், ஜத்தமாஞ்சி மூணு ஸ்பூன் ஆட் பண்ணுறீங்கன்னா மற்ற ரெண்டு பொடிகளும் பார்த்திங்கன்னா ஒன்றிலிருந்து ரெண்டு ஸ்பூன் வரையும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி நல்லா கலந்துட்டு இதை வந்து உங்கள் ஹேரில் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக் வந்து நீங்கள் ட்ரையான ஹேரில் போடுறீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணாலும் அதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக தலையில் எண்ணெய் வச்சு ஆயிலி ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல முடியை செக்ஷனாக பிரித்து வேர்களெல்லாம் படுற மாதிரி, அதாவது ஸ்கேல்ப்லலாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. மேலே இருக்க முடியெல்லாம் போட்ட பிறகு கம்ப்ளீட்டாக முடியோட நீளம் வரையும் ஃபுல்லாக வந்து நல்லா இந்த பேக்கை போட்டு விடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மைல்டான ஒரு மசாஜ் கொடுங்க. ரொம்ப ஹார்ஷாக வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா முடி கொட்டும். அதனால் மைல்டாக ஒரு மசாஜ் ஜென்டிலாக கொடுத்துட்டு ஒரு மணி நேரம் வரையும் அப்படியே விடலாம். மினிமமாக பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் ஆகுது உங்கள் ஹேரில் வச்சுருங்க. அப்போ தான் இது நல்லா இந்த பேக்லாம் அப்சர்வ் ஆகும். அதுக்கப்புறமா மைல்டான ஷாம்பு ஏதாவது போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்புவோ ஷேக்காயோ எது வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு கெமிக்கல் பேஸ்ட் ஷாம்புவும் யூஸ் பண்ணாதீங்க. ஹெர்பல் ப்ராடக்டாக ஹெர்பல் ஷாம்புவாக யூஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணாலும் ஃபஸ்ட்டு இந்த பேக்கை நல்லா உங்கள் முடியிலேருந்து அலசி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா வாட்டரில் டைல்யூட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். டேரெக்டாக ஷாம்புவை தலையில் போடாமல் தண்ணியில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது ஹேர் ஃபாலும் ஆகாது. அதில் இருக்கக்கூடிய கொஞ்சமான அந்த கெமிக்கல்ஸ் எதுவுமே வந்து உங்கள் முடியை பாதிக்காமலும் இருக்கும். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள்னு அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறைய முடி இருக்குது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, இல்லை இளநரை பிரச்சனை இருக்குன்னா ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் கண்டினியூ பண்ணும்போதே இதோட டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க.
கண்டிப்பாக உங்கள் முடியோட அந்த நிறம் வந்து குறையிறது தெரியும். கிரே ஹேர் வந்து ரிவர்ஸ் ஆகிட்டு நல்ல கருமையாக மாற்றக்கூடியது. இருக்கிற முடிகள் அதிகமாக நரைக்காமல் கண்ட்ரோல் பண்ணுறதோட வளர முடியும் கருமையாக வளர வைக்கும். ஸோ இந்த ஹேர் பேக் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். நிறைய நரைமுடி இருக்கவங்க கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. எந்த ஒரு ஹேர் பேக்கும் நம்ம போட்ட உடனே நமக்கு ரிசல்ட் தெரியாது. ஸோ ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து தெரியும். இதில் எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் தான், எந்த சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஸோ தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து நிரந்தரமான சொல்யூஷனாக இருக்கும். நல்லா வந்து கருமையாக மாற்றக்கூடியது. ரெகுலராக பயன்படுத்திகிட்டே வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஜேடி நைஸ் டே சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.